மதுரை கோ.புதூர் அல்-அமீன் மேல்நிலைப் பள்ளியில் பெருந்தலைவர் காமராசர் பிறந்த தினமான ஜூலை பதினைந்தாம் நாள் கல்வி வளர்ச்சி நாள் விழாவாக கொண்டாடப்பட்டது. பள்ளி தலைமை ஆசிரியர் ஷேக் நபி தலைமை தாங்கினார். உதவி தலைமை ஆசிரியர் ஜாகிர் உசேன் முன்னிலை வகித்தார். கல்வி வளர்ச்சி நாளை முன்னிட்டு பள்ளியில் நடைபெற்ற கலை இலக்கிய போட்டியில் வெற்றி பெற்ற மாணவர்களுக்கு பரிசுகள் வழங்கப்பட்டது. மாணவர்கள் ராஜஹரிஹரன், சிவகார்த்திக், இனியவன், அப்துல் ரஹ்மான் மற்றும் முகமது ஹாரூன் ஆகியோர் பெருந்தலைவர் காமராசர் அவர்களின் வாழ்க்கை வரலாறு மற்றும் பொற்கால ஆட்சியின் சிறப்புகள் பற்றி உரை மற்றும் கவிதைகள் வாசித்தனர். நாட்டு நல பணித்திட்ட அலுவலர் சையது முகமது யூசுப் வரவேற்புரையாற்றினார். ஆசிரியர் தௌபீக் ராஜா நிகழ்ச்சியினை தொகுத்து வழங்கினார். உதவி தலைமை ஆசிரியர் ரெகமத்துல்லா நன்றி உரையாற்றினார். விழா ஏற்பாடுகளை ஆசிரியர்கள் மற்றும் அலுவலர்கள் செய்திருந்தனர்.
கனியை முத்தமிழ் என கூறியவனாக என் என்னுடைய இந்த சிற்றுரையை ஆரம்பிச்சுகின்றேன். கல்வி கண் திறந்த காமராஜர். இவரை வந்து சிறப்பாக எப்படி அழைக்கலாம் அப்படின்னா கிங் மேக்கர் அப்படின்னு அழைக்கலாம். இவர் எதற்காக அந்த பேரை வாங்கினார் அப்படின்னா, இவர் ஐந்து முறை சட்டமன்ற உறுப்பினராகவும், நான்கு முறை பாராளுமன்ற உறுப்பினராகவும், மூன்று முறை தமிழக மாண்புமிகு முதல்வராக பணியாற்றியிருக்கிறார். அது மட்டுமல்ல, பனிரெண்டு முறை தமிழக காங்கிரஸ் தலைவராகவும், ஐந்து முறை இந்திய காங்கிரஸ் தலைவராகவும் பணியாற்றியிருக்கின்றார். இவருடைய இந்த சிறப்புமிக்க பண்புகளோட அதிகமா என்னன்னா, இவர் பல்வேறு தலைவர்களை உருவாக்கி இருக்கின்றார். அதற்கு மேலாக அவர் முதலமைச்சராக பணியாற்றிய காலத்துல பிரதமரை நியமிக்கிற அளவுக்கு ஒரு வாய்ப்பு கொடுக்கப்பட்டுச்சுன்னா அது தலைவர் காமராஜர் அவர்களுக்கு மட்டும்தான்.
வைத்தார். இவருடைய ஆட்சி காலத்தில் சுமார் ஒன்பது அணைகளை இவர் கட்டினார். இதுவல்ல சிறப்பு, இதற்கு மேல் ஒரு சிறப்பு உண்டு. அது என்னவென்று கேட்டால், அந்த ஒன்பது வருடத்தில் இவர் ஒன்பது அணைகளை திறந்து வைத்திருக்கின்றார். அந்த ஒன்பது அணைகளின் பெயர் யாருக்காவது தெரியுமா? நானே சொல்லுகின்றேன். அமராவதி, அமராவதி, ஆழியாறு, மணிமுத்தாறு, வைகை, கீழ்பவானி, கிருஷ்ணா கிருஷ்ணா கிருஷ்ணாகிரி, சாத்தனூர், வீடூர், புள்ளம்பாடி என்ற ஒன்பது அணைகளை திறந்து வைக்கின்றார்.
தெரிவித்துக் கொள்கிறேன். கர்ம வீரரான, கருப்பு காந்தியான, கல்வி கண் திறந்தவராக திகழும் காமராஜர் அவர்களின் பிறந்த நாள் இன்று. ஒரு கவிதையை வாசிக்க வந்துள்ளேன். காமராஜருடைய சாதனைகளை நாளிதழ்கள் எடுத்துக்கொண்டது, பத்திரிகைகள் எடுத்துக்கொண்டது.
நிலைத்திருக்கும் நமது தாய்மொழியாம் செந்தமிழ் மொழிக்கு எனது முதற்கண் வணக்கத்தை தெரிவித்துக் கொள்கிறேன். அவையோர் அனைவருக்கும் வணக்கம். இதுவே என் உரையின் துவக்கம். நம் வாழ்க்கையை முன்னேற்றும் சக்தி வாய்ந்த கருவி கல்வியாகும். கல்வி ஒருவனுடைய அறிவையும் ஆற்றலையும் ஒழுக்கத்தையும் கற்றுத் தருவதாகும். தன் வாழ்நாள் முடியும் வரை கல்வியை கற்றுக்கொண்டே.
என் மூச்சிலும் தமிழ், தமிழ் தமிழ் என்று முதலில் தமிழ் அன்னையை வணங்கி பின் அவையோர் அனைவருக்கும் எனது மாலை வணக்கத்தை தெரிவித்துக் கொண்டு எனது உரையை ஆரம்பம் செய்கின்றேன். நான் இன்று இங்கு பேச எடுத்திருக்கும் தலைப்பு இந்தியாவின் கிங் மேக்கர்.
ஐந்து முறை சட்டமன்ற உறுப்பினராகவும், நான்கு முறை பாராளுமன்ற உறுப்பினராகவும், மூன்று முறை மாண்புமிகு தமிழக முதலமைச்சராகவும் இருந்தவர்.